இத்தனை நாளாக சௌந்தர்யாவை பிஆர் டீம் வச்சு ஓட்டுறாங்க அப்படின்ட்டு துவச்சி எடுத்தாச்சு. ஆனால் இன்றைக்கி அநேகமாக நிறைய பேர் சௌந்தர்யாக்காக பிஆர் வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. உண்மையிலே இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் ஃப்ரீ ஸ்டாஸ்க் மாதிரி அது நடக்கலை, பட் ஸ்டில் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த கலர் டோனே வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான Review. சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் முதல் நாள்லேருந்து எதுவுமே கண்டென்ட் கொடுத்தது இல்லைங்க. மொதல் ரெண்டு வாரம் அவங்க இருக்காங்களா இல்லையானே தெரில. ஏதோ ஒரு பொண்ணு, அந்த குரல் ப்ராப்ளமாக இருக்கிற பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட அடையாளமே இருந்தது. பட் ரெண்டாவது வாரங்க அப்புறம் அவங்களுடைய ஆட்டம் சூடு பிடிச்சிச்சு. சூடு பிடிச்சிச்சின்னு உடனே பயங்கரமாக ஏதோ ஆஹா ஓஹோன்னு பண்ணிட்டாங்கன்றதெல்லாம் கிடையாது. இருக்கிறதே எல்லாருக்கிட்டையும் வெறுப்பை சம்பாரிச்சது மட்டும்தான் அவருடைய ஆட்டமாக இருந்தது. அதுவும் குறிப்பாக ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்கறது, முடியை இந்த பக்கமும் அந்த பக்கமும் கோதி விடுறது, அதே மாதிரி ஒருத்தர் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அந்த வார்த்தையை பிடிச்சி மொத்தமாக வன்மத்தை கக்கிறது அப்படின்னு சௌந்தர்யாவோட ஆட்டம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் மொதல் ரெண்டு வாரமே மிச்சர் சாப்பிட்ட போது எப்படி சேவ் ஆனாங்க, அதுவும் டாப் லெவலில் போயின்னு இருக்காங்களேன்னு எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்த போதே முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இது பிஆர் ஒர்க்ஸோட வேலை தான் அப்படின்ட்டு. பட் soundarya அப்பப்போ சில ஃபன் சைடான மொமெண்ட்ஸையும் வந்து காமிச்சிருக்காங்க. முக்கியமாக அவங்களுடைய அப்பாவுடைய பேக்கரி, அதை பற்றி டாபிக்ஸ் வரும்போது தான் ரொம்ப ரொம்ப ஜாலியாக soundarya பேசுனதை பார்க்க முடியும். குறிப்பாக எல்லாருமே வந்து எங்களுக்கு உங்கள் கடைக்கு போனால் முட்டை பப்ஸ் ஃப்ரீயாக கிடைக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. soundarya வாயே திறக்காமல் இருப்பாங்க. லைக் ஒரு ஒரு பேச்சுக்காவது நீ சொல்லம்மா, நான் முட்டை பப்ஸ் ஃப்ரீயாக தரேன் அப்படின்னு சொல்லும் போதும் soundarya அது பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு பக்கமாக இருந்தாலும் மோஸ்ட்லி ஒரு வன்மத்தை கக்கிற வன்மவாதி. அதே சமயம் யாராவது எதையாவது அவங்கள பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் அதை என்னால் தாங்கிக்க முடியாது, பதிலுக்கு அஞ்சு மடங்காக வன்மத்தை திருப்பி கக்குவேன். நான் வந்து குறையே சொல்லக்கூடாது, என்ன யாராவது என்னை குறை சொல்லிட்டாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு குறையை ஊதி பெருசாக்கி அது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு தான் சௌந்தர்யாவோட நேச்சர் இது வரைக்குமே இருந்தது. இதனாலேயே soundarya வந்து ஓட்டிங்கில் டாப்பாக இருந்தாலும் பிஆர் ஒர்க்ஸை வச்சு மட்டுமே அவங்க பழப்பு ஓட்டுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நிறையவே இருந்தது. இதெல்லாம் முக்கியமாக இருக்கிற சமயத்தில் இப்போ அவங்களோட ஃபேமிலி உள்ளே வந்திருக்காங்க. ஃபேமிலி வந்தபோது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஃப்ரீ ஸ்டார்ஸ் மாதிரி இது இல்லை, ஜென்ரலாக தான் போட்டுருக்காங்க. நம்மளுக்கு அந்த ஒன் ஹவர் ப்ரோக்ராமில் எடிட் பண்ணும்போது தான் பயங்கரமாக சாங் போடுறது அப்படி இப்படின்ற மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. பட் soundarya இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அப்பா அம்மா வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு தான் கேட்டுன்னு இருக்காங்க. சௌந்தர்யாவும் அவங்க அப்பா அம்மா வர்றதை பார்த்துட்டு அப்பா அம்மா அப்படின்ட்டு வந்து கத்தினே இருக்கும்போது அவங்க ஸ்லோவாக உள்ளே வராங்க. இவங்க வந்து அடித்து பிடிச்சி ஓ ஓடி போய் அவங்க அவங்க ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு ஃப்ரீ ஸ்டார்ஸில் ஒரு பயங்கரமான எமோஷன் இருக்கும் நம்மளுக்கு. ஒன் ஹவர் ப்ரோக்ராமில் வந்து பார்க்கும்போது அப்படியே சாங் போடுறது என்ன, ஒவ்வொருத்தரும் அழுறதை ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறது என்ன அப்படி இப்படின்ட்டு. பட் இந்த வருஷம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. நேற்று தீபக் ஃபேமிலி வந்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஜாலியாக இருந்திருக்கும். வீடையே ஒரு கலகலப்பாக ஒரு ஃபயராக வச்சுருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு soundarya ஃபேமிலி பண்ணிச்சா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. பட் உண்மையிலே இந்த ஃப்ரீ ஃப்ரீ டாஸ்க்கு முன்னாடியே ஒரு வேளை சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருந்தா சௌந்தர்யாவோட கேமே வந்து வேறு மாதிரி மாறி இருக்குமோ, இல்லை நம்ம தான் சௌந்தர்யாவை வேறு மாதிரி பார்த்துருப்போமோ அப்படின்றது தோணுச்சு. உண்மையிலே சௌந்தர்யாவை கண்டஸ்டண்ட்டாக அனுப்புறதை விட அவங்க அப்பா இல்லை அம்மா இல்லைன்னா அவங்களோட பிரதர் அந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டஸ்டண்ட்டாக அனுப்பிச்சிருந்தா கூட பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக கேமை வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லணும். அந்த ஃபேமிலியிலேயே பிக் பாஸை பற்றி ஒரு மண்ணும் புரிஞ்சிக்காத கண்டஸ்டன்ட்னா soundarya தான் இருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. முதல்ல அவங்க அம்மாவை சொல்லணும். அம்மா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக சௌந்தர்யாவுக்கு அந்த கேமை வந்து எடுத்து புரிய வச்சாங்க. நீ பண்ணுறது வந்து அந்த jacqueline கூட இருந்த ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் பாண்டிங் அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நேச்சுரலாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து. பட் சமீப காலமாக jacqueline கூட அந்த பாண்டிங் இல்லாமல் போனது ஏன் அப்படின்ற ஒரு கொஷினை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பாண்டிங் அப்படின்றதும் பிக் பாஸில் வந்து மக்களுக்கு வெளியில் தெரியப்படுத்தணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஃபேக்டராக அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து அவங்க பிரதர் அவங்களும் செமையாக பிரித்து மேய்ஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது வன்மத்தை கக்கிறதே ஏன் ஒரு இதுவாக வச்சுருக்க, பிக் பாஸ்னால் என்ன, நீ யார், நீ எப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கிற, உன்னை பற்றி ஏதாவது குறை சொன்னால் அது எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். உன்னை பற்றி நம்மளே நம்மளை பற்றி நம்மளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்துட்டு யாராவது உன்னை ஒரு சின்ன குறை சொன்னாலும் அது ஏன் இப்படி வந்து அதிகமாக ஊதி பெருசாக்குற அப்படின்னு அவங்க கேட்டது உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் உண்மையிலே சொல்லணுன்னா சௌந்தர்யாவோட பிரதரை ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்க இந்த கேம் ரொம்ப அழகாக புரிஞ்சு பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். soundarya வந்து என்னென்ன தப்பு பண்ணுது முதல் நாளில் ஆரம்பித்து இப்போ எழுபத்தஞ்சு நாளை தாண்டி போயின்னு இருக்கோம். இத்தனை நாளாக என்னென்ன தப்பு பண்ணுற அப்படின்றத லிஸ்ட்டு போட்டு லிஸ்ட்டு போட்டு அடித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே அவர் பேசுனது டாப் ஹைலைட்டாக இருந்துச்சு. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்சது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட அப்பா தான். எல்லாம் பேசியாச்சு, கொண்டாச்சு, சிரிச்சாச்சு, வீடே கலகலன்னு தான் ப்ரோ இருந்துச்சு. ஃபுல் டைமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய முகத்துலேயும் ஒரு சிரிப்பு இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. கடைசியாக லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு பிக் பாஸ் ஒரு கொஷின் கேட்குறாரு. ஆமாம், உங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வேறு யாருமே ஏதாவது ஒரு வருத்தம் இருக்குதா, ஒரு சங்கடம் இருக்குதா, யாராவது இதை மாற்றிக்கோங்கன்னு சொல்லணுன்ட்டு ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டவுடனே சௌந்தர்யாவோட அப்பா எழுந்தார். ஜென்ரலாக நம்ம என்ன நினச்சோம்னா soundarya சும்மாவே வன்மத்தை ஒவ்வொருத்தர் மேலேயும் கத்துவா கக்குவாங்க, இப்போ இவர் வந்து யார் மீதாவது வருத்தம் இருக்குதா அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி இவர் ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற ஆர்வம் நம்மளுக்கும் இருந்தது. காரணம், இது இனிமேல் soundarya வந்து வன்மத்தை கக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணாங்க. சௌந்தர்யாவோட அப்பா ஒருத்தரை பற்றி இப்போ சொல்லியே ஆகணும்னு பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் யாரை சொல்ல போகிறாரு, அதுவும் அவர் மீது என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றது எதிர்பார்ப்பு நேச்சுரலாகவே இருந்தது. அப்போ அவர் பண்ணது தான் ஒரு சூப்பரான இதுவாக இருந்துச்சு. யார் மீதும் எனக்கு எந்த குறையும் இல்லை, ஒருத்தர் மீது நான் சொல்லி ஆகணும்னா அது நான் சௌந்தர்யாவை பற்றி தான் சொல்லணும் அப்படின்ட்டு செம்மையாக ஸ்கோர் பண்ண ஆரம்பித்தார். அப்புறம் அவர் பேசுனதெல்லாம் ப்ரோ உண்மையிலே சூப்பரான பாயிண்ட்ஸாக இருந்தது. லைக் soundarya வந்து நேச்சுரலாக அப்படி இல்லை, ஏன் அந்த விதவிதமான ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. வீட்டில் இது வரைக்கும் அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுத்ததே நாங்கள் பார்த்ததில்ல. அதுவும் பிக் பாஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய அந்த ஃபேஸில் அப்படியே ஃபேஸில் அடிக்கிற மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹர்ட் பண்ணியிருக்கோம். மற்றவங்களுக்கு நீ கொடுக்குற ரியாக்ஷன் ஹர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உனக்கு புரியலையா, இல்லை வேணும்ன்ட்டே மற்றவங்களாம் ஹர்ட் ஆகணுன்றதுக்காக தான் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டது. உண்மையிலே சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் கூட அது தகும். உண்மையிலே அந்தளவுக்கு இதாகிடுச்சு. பொதுவாக இந்த மாதிரி வார்த்தையை வந்து வேறு யாராவது வீட்டுக்குள்ளே சொல்லியிருந்தாங்கன்னா soundarya பேய் ஓட்டியிருப்பாங்க. அதுவும் அது ஒரு பெரிய இஷ்யூவாக பண்ணி லப லபன்னு கத்தி ஒரு வாரத்துக்கு அது ஒரு கண்டென்ட்டாகவே மாற்றிருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா சொல்கிறாங்க அப்படின்னும் போது தான் அவங்களுக்கு இத்தனை நாளாக என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சு. வார வாரம் சேவாயின்னு இருக்கோம் அப்படின்னா மட்டும் மக்கள் ஓட்டு போட்டுறாங்கன்னு கிடையாது, நம்ம பிஆர் வேலையால் மட்டும்தான் நம்ம சேவாக இருக்குமோ அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் நிச்சயமாக சௌந்தர்யாவுக்கு வந்திருக்கும். அதாவது நம்ம பண்ணது எல்லாமே வெளியில் மோஸ்ட்லி தப்பாக தான் போற்றே ஆகியிருக்கும் அப்படின்ற ஒரு செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வந்த தருணமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே நல்லா போற்றே ஆயிருந்தா அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் வந்து க்யூட்டு அப்படின்ட்டு அவங்களே நினச்சின்னு இருக்காங்க. பட் அவங்களோட ரியாக்ஷன்லாம் க்யூட்டாக வெளியில் போற்றே ஆயிருந்தால் இந்த ஒரு பாயிண்ட்டை அவங்க வீட்டு ஆளுங்க வந்து எல்லோரும் முன்னாடியும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உன்னோட வீக்னஸே இதுதான், நீ பண்ணுற தப்பே இதுதான், வெறும் பிஆர் ஒர்க்கெல்லாம் மட்டும்தான் நீ தப்பிச்சுன்னு இருக்க அப்படின்ற மாதிரி வீட்டில் முதல் நாள்லேருந்து எழுபத்தஞ்சு நாள் தாண்டி பண்ணுற எல்லா தப்பையுமே லிஸ்ட்டு போட்டு மூணு பேர் அடிச்சிருக்கிறாங்க. But at the same time எப்போவுமே வன்மத்தை கக்கிற soundarya வந்து இவங்க மேலே வன்மத்தை கக்க முடியாது, அமைதியாக இருக்கான்னு சௌந்தர்யாவுக்கு புரிகிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் soundarya மேலே எந்த தப்பும் கிடையாது போல், ஹவுஸ்மேட்ஸ் தான் சௌந்தர்யாவுக்கு எப்படி கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்ல தெரியலையோ அப்படின்ற மாதிரி நம்மளா நினச்சின்னு விட வேண்டியதான். அதையும் இந்த பிஆர் ஒர்க்ஸ் வந்து சிறப்பாக நம்ம மனசில் பதிய வச்சுருவாங்க. மொத்தத்தில் இந்த ஃப்ரீ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவோட கேமு அட்லீஸ்ட் இனிமேல் இருக்க போகிற ஒரு இருபது நாள் முப்பது நாளில் சேஞ்ச் ஆகுமா அப்படின்றது தான் ஒரு பெனிஃபிட்டாக ஒரு டேக் அவேவாக எடுத்துக்கலாம். பொதுவாகவே ஃப்ரீ டாஸ்கில் வந்து ரொம்ப எமோஷன் ஃபீல்டாக இருக்கும், நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்த சீசனோட ஃப்ரீ டாஸ்க் வந்து கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக கலகலன்னு இருக்குது. ஒவ்வொருத்தரோட ஃபேமிலியோட இன்னொரு சைடு பார்க்கும்போது நல்லா இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மற்ற பிக் பாஸ் சீசனில் வந்து அவங்க அவங்களோட ஒரிஜினல் நேச்சரை வந்து எல்லாருமே காமிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபேமிலின்னு அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு வந்து அவங்களோட ஒரிஜினல் நேச்சரோட கனெக்ட் ஆகிட்டு நல்ல ஒரு ஒரு ஃபீலிங் நம்மளுக்கும் வரும். பட் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் எழுபத்தி அஞ்சு நாள் தாண்டின பிறகும் அந்த ஒரிஜினல் ஃபேஸை மறைச்ச மாதிரி தான் ந நடிச்சுன்னு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் அப்படின்ற ஃபீல் தான் இன்னுமே இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு ஃபன்னாக இருந்தால் மட்டும்தான் பெட்டர் அப்படின்ட்டு பிக் பாஸ் நினச்சிருப்பாங்க போல இருக்குது. அட் the same time சௌந்தர்யாவும் இத்தனை நாள் நடித்து கொண்டு தான் இருந்தார் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. காரணம், அவங்க வீட்டு ஆளுங்களே வந்து நீ இப்படி வீட்டிலலாம் பண்ண மாட்டியே, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அந்த சொன்ன அந்த ஒரு வார்த்தையே அதுக்கு சாட்சி. soundarya இத்தனை நாள் வரைக்கும் முகமூடி போட்டு கொண்டு தான் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாயிடுச்சு. மற்றபடி அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னு வரும்போதே நம்மளுக்கு பொதுவாகவே இருக்கிற அந்த ஜாலியான ஒரு எமோஷ்னலான கனெக்ட் இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னான கனெக்டாக மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இந்த ஃப்ரீ டாஸ்கில் டேக்காவே எதுவும் கிடையாது. இது பிக் பாஸில் நடந்த ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் அப்படின்றதே நம்மளை அவங்களோட கனெக்ட் பண்ண வைக்கிறது தான். அது இந்த முறை நடக்கவில்லை. அண்ட் அதே மாதிரி சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸும் எல்லாரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பப்ஸு அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் பிக் பாஸ் உள்ளே விட்டாங்களா என்ன அப்படின்றது தெரியல. பட் அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக நம்ம பேக்கரிக்கு வாங்க, எல்லாருக்கும் முட்டை பப்ஸ் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெளியில் போய் சௌந்தர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய செலவு வைக்கிறதுக்கு நிச்சயமாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே தயாராக இருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதுதான் இன்றைய ஃப்ரீ ஸ்டார்ஸ்குடைய நிலையாக இருக்கிறது. soundarya அவர்களுடைய பேரண்ட்ஸ் வந்து போனதுக்கப்புறம் உண்மையாவது கொஞ்சமாவது சௌந்தர்யாவோட கேம் அப்படின்றது இந்த மிச்சம் இருக்கிற இருபது இருபத்தஞ்சு நாளைக்காவது சேஞ்ச் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.